என் லைஃப்பில் நடந்ததை சொல்லிடுறேன் சிம்பிளாக. லாக்டவுனில் இங்கே வந்து நான் செட்டில் ஆகணும்னு நினச்சேன். என் வீட்டுக்காரமாக ஒத்துக்கல, நிறைய சண்டை வந்துச்சு. இங்கே வந்து இந்த பூசாரி தொழிலெலாம் வேண்டாம் கிளம்புன்ட்டாங்க. ஏன்னா இங்கே படுக்கிறதுக்கு இடம் இல்லை, ஒரு துணிமணி மாற்றிக்கிறதுக்கு இடம் இல்லை. இங்கே வந்து இந்த இடத்துல சாமி அடி எனக்கு இருக்கணும், கட்டளை காவடி இருக்க வேண்டிய இடத்துல அண்ணன் இருக்கணும், நெக்கு போய் குடும்பத்தார் அங்கே கட்டளை காவடி வச்சுக்கிற ரூமில் இருக்கணும். சரிங்களா? இங்கே தீட்டுகள் வந்துடக்கூடாது. அந்த காலத்தில் வந்து இன்றைக்கி இருக்கிற இது கிடையாது, அன்றைக்கி லேடிஸுக்கு வேறு இது. தீட்டுகள் வந்துடக்கூடாது, துணி மாத்திரைக்கு எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் வாழ்ந்த இடத்த ஒதுக்கி கொடுத்தோம். 10 நாளில் வந்து 54 பேர் இந்த பக்கம் ஒரு சின்ன ஒரு இது இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு கேப், ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அந்த கேப்பும் அந்த போஜன காலோட பாதி இடமும் அதுக்குள்ளே 54 பேர் காலை இடுக்கி பிடிச்சி படுத்திருந்தோம். ஆம்பளை பொம்பளை மாமன் மச்சான் சித்தப்பன் பெரியப்பன் எல்லாரும் 10 நாள் அப்படி படுத்திருந்தோம். ஆனால் இப்போ 365 நாள் நாங்கள் அப்படி தான் படுத்திருக்கோம். இப்போ அவருக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு, தொட்டில் போடுறதுக்கு இடம் கிடையாது, தொட்டில் போடுறதுக்கு இடம் கிடையாது. இப்போ வரி கட்டணும். இப்போ நாங்கள் அந்த போஜன காலம் கேட்கல. உங்கள் முன்னோர் நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த இடம் கட்டியாச்சு, இந்த இடம் எங்களோடது, இது மண்டபமாக ஆக்கிட்டீங்க. அவங்க தர்மம் பண்ணுறாந்தா இடம் வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு தெரியாதா அவ்வளோ பெரிய இடத்துல போஜன கால் கட்டி தர்மம் பண்ணணும்னு? இவ்வளோ விஷயம் பண்ணவங்க அவங்க அங்கே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த தர்மம் ஆரம்பிக்கிறப்ப இடம் படப்பட்டதில் சொல்லிட்டு இடம் பற்றாக்குறைனால தான் அந்த இடத்த வாங்குறாங்க. மொதல் வீடு கட்டுறது எங்களுக்கு ஒரு பாதி வீடு கட்டுறதா இருந்தாலுமே முழு இதில் வந்து அவ்வளோ பெரிய இடத்துல ஒரு பாதி எங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு ஒரு பாதி அவங்க கொடுத்துருக்கலாம், பண்ணியிருக்கலாம்ல. ஏன் பண்ணலை? ஏன் அன்றைக்கி அவங்க எல்லாம் மேலே வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க? நீங்கள் இன்றைக்கி மலை கோயில் எல்லா கோயிலுக்கும் போனால் அந்த கோயிலுக்குள்ளே தான் அன்னதானம் பண்ணுவாங்க. வாசலில் வந்து அந்த கோயில் சம்மந்தம் இல்லாத ஆளுங்க தான் வெளியே பண்ணுவாங்க. எல்லாமே இருந்து நீங்கள் வெளியே போய் பண்ணுறீங்க, அது எப்படி தர்மமாகும்? நீங்கள் அன்னதானம் பண்ணுறீங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல, எல்லா இடங்கள்லையும் வந்து நகரத்தார் வந்து அவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்க, அவ்வளோ கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறீங்க, அவ்வளோ பண்ணுறீங்க. இத்தனை வருஷம் 17 வருஷம் ஆச்சு. ஒரு அன்னதான கூடத்தில் ஒரு விளக்கு ஏற்றி ஒரு முருகன் படமோ ஒரு விளக்கு ஏற்றி அதுக்கு ஒரு சின்ன படையல் போட்டு அன்னதானம் பண்ணுற பழக்கம் உங்களுக்கு எப்படி மாறி போச்சு? அதுக்கு பேர் எப்படி அன்னதானமாகும்? வேல் தொலைஞ்ச வருஷம் அபிஷேக ஜாமான்லாம் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு இப்போ 42 ஆச்சு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அபிஷேக ஜாமான் கெட்டு போனது கிடையாது. பசியோடு வந்தவன் எவனும் இங்கே சாப்பிடாம போனது கிடையாது. பசியோடு வந்தவன் எவனும் இங்கே சாப்பிடாம போனது கிடையாது. அன்றைக்கி எல்லாமே கெட்டு போய் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் அதை பற்றி யாருமே எந்த ஒரு டீல் எடுத்துக்கவே இல்லை. வந்தாச்சும் ஒன்று வாங்கியாச்சும் வச்சாச்சும் போயாச்சுன்னு போயிட்டே தான் இருக்குது. இது வந்து அந்த 10 நாள் கடந்தால் போதுங்கிறது தான். இந்த எனக்கு இதுவே வந்து பெரிய விஷயம். வணக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க.